Manoj பற்றின உண்மை தெரிஞ்சு வெளுத்து வாங்கின அண்ணாமலை, விஜயா போட்ட பிளான், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் விஜயா அண்ட் மனோஜை மாட்ட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக முத்து பண்ண பிளானில் விஜயாவும் மனோஜும் இப்போ வாலண்டியராக மாட்டியிருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். எஸ், அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் மனோஜ் தூக்கம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு முறையுமே ரோகிணியை எழுப்பி என்னோட வாய் கோணலாயிட்டா இல்லை நல்லா தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இதனால் ரோகிணி பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு இன்னொரு டைம் எழுப்புன அப்படின்னா உன் வாய் கோணையாகிறதுக்கு அந்த பழம் தேவையில்லை, நானே போதும் அப்படிங்கிற மாதிரியா மிரட்டுறாங்க. ஸோ இதனால் பயந்து போன மனோஜ் வெளியே வந்து பூஜை அறைக்குள்ளே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது விஜயா மனோஜ் பின்னாடியே வந்து மனோஜோட தோள் மேலே கை கையை வைக்க மனோஜ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்த விஜயா நான் தாண்டா கத்தி அந்த முத்துவை எழுப்பி விட்டுறாத அப்படிங்கிற மாதிரி மனோஜை திட்டுறாங்க. உன்னால் எனக்கு தூக்கமும் போச்சு எல்லாம் போச்சு அப்படிங்கிற மாதிரியா மனோஜை பிடிச்சி திட்டி பார்வதிக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்ல பார்வதி ஆமாம் முத்து சொன்னது உண்மைதான், இந்த மாதிரி சாமியார்கிட்ட எலுமிச்சப்பழம் வாங்கி மந்திரிச்சு வச்சுன்னா அது உண்மையாகவே வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரியா பார்வதி பார்த்தீங்கன்னா இன்னும் பயத்தை காட்ட விஜயாவும் மனோஜும் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. அதோட பார்வதி அடுத்த நாள் நாம் ஒரு சாமியாரை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்ல அதுக்கு விஜயாவும் ஓகே சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையிலேயே மனோஜ் சீக்கிரமாக ரெடியாகிறத பார்த்து ரோகிணி இவ்வளோ சீக்கிரமாக எங்கே கிளம்பிட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்க அம்மாவும் பார்வதி ஆண்டியும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு நான் தாம்பரம் வரைக்கும் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரோகிணி நானும் ரெண்டு கிளைண்ட்டை பார்க்க போனோம், என்னையும் ட்ராப் பண்ணிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்ல மனோஜ் ஆட்டோவில் போயிடு அப்படிங்கிற மாதிரியா ரோகிணியை கலட்டி விடுறாரு. அதுக்கப்புறமா அண்ணாமலை விஜயா கிட்ட காலையிலேயே எங்கே கிளம்பிட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு பார்வதிக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முத்து என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க மனோஜ் வயிற்று வலி அப்படின்னும் விஜயா காய்ச்சல் அப்படிங்கிற மாதிரியாவும் வளர்றாங்க. ஸோ அந்த நேரத்தில் ரோகிணி வந்து அத்தையும் பார்வதி ஆண்டியை ஏதோ ஃபங்க்ஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னியே அப்படிங்கிற மாதிரி சொல்ல வீட்டில் எல்லாருமே சந்தேகப்படுறாங்க. அதுக்கப்புறமா இவங்க போகிறத பார்த்து மீனாவும் முத்துவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ முத்து எலுமிச்சை பழம் வேலையை காட்டுது, அதனால தான் இவங்க இவ்வளோ அவசரமாக வெளியே போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்வதியோட சேர்ந்து மனோஜும் விஜயாவும் ஒரு சாமியாரை பார்க்க போக அவர் கண்டிப்பாக அந்த எலுமிச்சை பழம் பலிக்கும், உங்கள் வாய் கோணையாகும் அப்படிங்கிற மாதிரியா அவரும் அதிர்ச்சி கொடுக்குறாரு. அதுக்கு விஜயா நீங்கள் தான் சாமி காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல பதிலுக்கு அவருமே ஒரு எலுமிச்சை பழத்தை மந்திரிச்சு கொடுக்குறாரு. அந்த பழத்தை கொண்டு வந்து பூஜை அறையில் வைக்க சொல்லவும் மனோஜும் விஜயாவும் பயந்தபடியே அதே போலவே செய்கிறாங்க. அப்போது அந்த பழம் எதிர் திசையில் உருண்டு ஓடி வர இதை பார்த்து ரெண்டு பேருமே அதிர்ச்சி அடைஞ்சு நிற்கிறாங்க. ஸோ இப்படியா இன்னும் எபிசோடு வந்துட்டு முடியுது. கண்டிப்பாக இந்த விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மனோஜும் விஜயாவும் மாட்டுறதுக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த நகை திருடு போன விஷயம், அது சாரி கவரிங்காக மாறின விஷயம் அதுவும் வீட்டுக்குள்ளேயே நடந்திருக்குது. ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வளோ நாள் எபிசோட்ஸ் இழுக்கணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களும் ரசிகர்கள்கிட்ட இருக்க தான் செய்யுது. பட் என்ன, ஸோ அதை வச்சு தான் இந்த ஒரு ரெண்டு வாரமாகவே பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ஓட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த சீக்கிரம் சாரி இந்த விஷயம் எவ்வளோ சீக்கிரம் முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.